அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் தமிழ் புத்தாண்டான குரோதி ஆண்டு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் கோபம், பகை, விரோதம் ஆகியவற்றை மறந்து அன்பை வரவழைக்கும் தமிழ் புத்தாண்டு மகர ராசிக்கு குரோதி புத்தாண்டு பலன்களாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த காலகட்ட கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் செவ்வாய் சனி, மீனத்தில் சுக்கிரன் ராகு புதன் வக்ர இயக்கத்தில் சஞ்சரிக்கிறாங்க. இதனால் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் கோடானு கோடி மக்களுக்கு புத்துயிரும் நம்பிக்கையூட்டும் குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்குதுங்க. சித்திரை 1ஆம் தேதி, அதாவது 14/4/2024 தமது தமிழ் புத்தாண்டு வான சாஸ்திர விதிகளின் அடிப்படையில் கணக்கிடப்பட்டு நிர்ணயிக்கப்படுகிறதுங்க. பல நூற்றாண்டுகளாக நவகிரக நாயகன், பித்ருக்காரகன், ஆத்ம சரீரக்காரகன் என்றெல்லாம் பூஜிக்கப்படும் சூரிய பகவான் தனது உச்ச ராசியான மேச ராசியில் பிரவேசிக்கும் புனித நாளையே தமிழ் புத்தாண்டு பிறக்கும் புண்ணிய தினமாக கொண்டாடி வருகிறோம். அன்று நமது மூதாதையர்களை பக்தியுடன் நினைத்து பூஜித்து அவர்களின் அருளையும் பெறுகிறோம். அன்று தர்ப்பணம், பித்ரு பூஜை, எள்ளுடன் கூடிய தீர்த்தம் ஆகியவற்றை அவர்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுக்கு நாம் சமர்ப்பிக்கும் எள்ளும் தீர்த்தமும் அவர்கள் எந்த உலகில் இருந்தாலும் எத்தகைய பிறவியை எடுத்திருந்தாலும் அவர்களுக்கு அன்னமாகவும் அமுதாகவும் தாகத்திற்கு தீர்த்தமாகவும் சூரியனின் மூலம் சென்று அடைகின்றன. பாரத மக்களின் பண்பாடும் வழக்கமும் ஒவ்வொரு விசேஷ நாளும் தெய்வத்தையும் மறைந்த முன்னோர்களையும் தாய் தந்தையரையும் பெரியோர்களையும் பூஜிப்பதே ஆகுங்க. வசதியுள்ளவர்கள் புண்ணிய நாடுகளில் புண்ணிய நதிகளில் நீராடுவதும் திருக்கோவில்களுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்வதும் ஆகுங்க. நவகிரக சஞ்சார நிலைகளின் அடிப்படையில் தான் உலகில் பருவங்களும் மாறி மாறி வருகின்றன. ஒவ்வொரு பருவத்தையும் ருது என அழைக்கின்றோம். அந்த வகையில நிகழ இருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டான குரோதி ஆண்டு மகர ராசியைச் சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மகரம் சனி பகவானுடைய ஆட்சி வீடாகுங்க. ஏழரை சனியின் 5 வருட தோஷத்தை தாக்கிய மகர ராசி அன்பர்களுக்கு தற்போது சனி பகவானுடைய கடைசி 2.5 வருட காலகட்டத்தை இப்போது இந்த தமிழ் புத்தாண்டில் கடந்து கொண்டிருக்கின்றீங்க.
ஏழரை சனியினுடைய 5 வருட கால தோஷத்திற்கு பரிகாரமாக கடைசி 2.5 வருட காலத்தில் நன்மை செய்வதாக சத்திய பிரமாணம் செய்து கொடுத்திருக்கிறாருங்க சனி பகவான். துவாரகையில் கிருஷ்ண பகவானுக்கு ஜோதிட கலையும் இதனை உறுதி செய்திருக்குதுங்க. ஆதலால சனி பகவானுடைய இந்த கும்பராசி சஞ்சார காலம் மகர ராசி அன்பர்களுக்கு அளவற்ற நன்மைகளை செய்ய இருக்குதுங்க. இதில் வியப்படைய செய்யும் உண்மை என்னவெனில், மகரம் கும்பம் ஆகிய 2 கிரகங்களுமே சனி பகவானுடைய ஆட்சி வீடுகளாக இருக்குதுங்க. கும்ப சூழ்நிலையில இதனால குடும்ப சூழ்நிலையில் மிக நல்ல மாறுதல்களை இனி உங்களால் காண முடியுங்க. உறவினர்களிடமும் ஏற்பட்டு வந்த பிணக்கம், கருத்து வேற்றுமை, பகையுணர்வு ஆகியவை நீங்கி ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மன நிம்மதியை பாதித்து வந்த பல பிரச்சனைகள் படிப்படியாக நீங்குவதை அனுபவத்தில் உங்களால் காண முடியுங்க. தொடர்ந்து பல மாதங்களாக ஏற்பட்டு வந்த பண நெருக்கடி படிப்படியாக தளரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த தமிழ் புத்தாண்டு அமைஞ்சிருக்குதுங்க. தடைப்பட்டு வந்த பிள்ளையினுடைய உத்தியோக முயற்சியில் இனி வெற்றி கிடைக்க இருக்குது. திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியத்திலும் மிக நல்ல முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. நிரந்தர உபாதைகளுக்காக தொடர் சிகிச்சை பெற்று வரும் வயோதிகர்களுக்கும் கூட சிரமங்கள் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. கொடுப்பதிலும் கெடுப்பதிலும் ராகுவிற்கு அடுத்த நிலையில் சனி பகவானை வைத்துள்ளதுங்க ஜோதிடக்கலை. அந்த வகையில ஒரு சில முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இப்புத்தாண்டு அமைஞ்சிருக்குது. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் தமிழ் புத்தாண்டு, அதாவது குரோதி ஆண்டு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, வேலை பார்க்கும் இடத்தில் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகள் நல்லபடியாக விலக இருக்குதுங்க. உங்களை கண்டாலே பிடிக்காத மேலதிகாரி ஒருவர் இடமாற்றம் செய்யப்படுவதால இனி நீங்கள் உங்களுடைய பொறுப்புகள்ல கவனத்தை செலுத்த முடியுங்க. ஒரு சிலருக்கு சிறு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்க இருப்பதை ஜீவனக்காரகரான சனி பகவானுடைய சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுது. குறிப்பா தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. சனி பகவானுடைய சஞ்சார நிலை ஆதரவாக சஞ்சரிப்பதால வேலை இல்லாமல் தவித்து வந்த பல இளைஞர்களுக்கு வாழ்வாதாரமான ஒரு நல்ல வேலையை தந்தருள இருக்கிறாருங்க இந்த தமிழ் புத்தாண்டுல சனி பகவான். ஒரு சிலருக்கு இடமாற்றமும் அதே தருணத்துல பதவி உயர்வையும் பெற்றுத்தர இருக்கிறாருங்க. வெளிநாடு சென்று பணியாற்றும் ஆர்வம் உள்ள மகர ராசினருக்கு இப்புத்தாண்டில் வெற்றி பெறுவது மிக உறுதி என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தான் தொழில் மற்றும் வர்த்தக துறையினருக்கு அதிபதி ஆவாருங்க. சுக்கிரன், ராகு, செவ்வாய் ஆகிய மூவரும் கூட இத்துறையில் ஆதிக்கம் உள்ளதுங்க. இந்த 4 கிரகங்களுமே அனுகூல நிலைகளை சஞ்சரிப்பதால தொழிலில் வியக்கத்தக்க முன்னேற்றமும் லாபமும் அபிவிருத்தியும் ஏற்பட இருக்குது.
தொழிற்சாலையை விரிவுபடுத்துவதற்கு அவசியமான நிதி வசதியை வங்கிகள் மூலம் பெற்று தந்து உதவிகரமாக அமையிருக்கிறாருங்க ஜீவனக்காரகரான சனி பகவான். அது மட்டும் இல்லாமல் நவீன இயந்திரங்களை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வதற்கு அவசியமான அனுமதியை அரசாங்கத்திடமிருந்து கிடைக்க செய்வாருங்க சுக்கிரன். சந்தை நிலவரம் அனுகூலமாகவே நீடிக்குதுங்க. உங்களுடைய பொருளாதார நிலையையும் சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. தொழில் மற்றும் வர்த்தக துறையினருக்கு இப்புத்தாண்டு ஒரு அரிய வாய்ப்பாகுங்க. நழுவ விட்டு விடாதீங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டு சந்தைகளில் புதிய வர்த்தக நிறுவனங்களுடன் தொடர்புகள் கையெழுத்தாகக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அடியோடு நின்று போயிருந்த நிலை மாறி புதிய வாய்ப்புகள் தேடி வர இருக்குதுங்க. இப்புத்தாண்டில் மீண்டும் திரைப்படத்துறை தலையெடுத்து விடும் என உறுதியளிக்குதுங்க கிரக நிலைகள். நிதி நிறுவனங்களுடைய ஒன்றோடொன்று போட்டி போட்டுக்கொண்டு உதவ முன்வரக்கூடிய ஒரு வருடமாகவும் இப்புத்தாண்டு அமைஞ்சிருக்குது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே சுபத்துவ பாதையில சஞ்சரிக்குதுங்க. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இத்தமிழ் புத்தாண்டு அமைஞ்சிருக்குது. மகர ராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இப்புத்தாண்டு முழுவதுமே புதன் உங்களுக்கு அனுகூலமாகவே வலம் வந்து கொண்டிருப்பதால் கல்வி முன்னேற்றத்தில் எந்தவித தடங்களும் ஏற்பட வாய்ப்பில்லைங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று உயர்கல்வி பெறுவதற்கு உதவித்தொகை கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இப்புத்தாண்டு முழுவதும் செவ்வாய் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் அனுகூல நிலையில வலம் வருதுங்க. இதனால் எண்ணற்ற முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு, பெண்மணிகளுக்கு உங்களுடைய நன்மைகளுக்கும் மகிழ்ச்சிக்கும் பாதுகாப்பு அளிக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களுமே சுபபலம் பெற்று இவ்வாண்டு முழுவதும் சஞ்சரிப்பதால மன நிறைவை குறைவில்லாது உங்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரு புத்தாண்டாதான் இத்தமிழ் புத்தாண்டு அமைஞ்சிருக்குதுங்க. பல பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. வேலை கிடைக்காத மன வருத்தம் கண்ணியருக்கும் மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தமிழ் புத்தாண்டான குரோதி ஆண்டு அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. மகர ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, திருப்பாம்புரம் ஆகிய திருத்தலங்களில் ஒன்றையாவது தரிசித்து விட்டு வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.